ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவிலே எங்கேயுமே யாருமே காட்டாத ஒரு மீனை என் கண்ணால் நான் பார்த்துட்டேன், என் கையாலையும் தொட்டு பார்த்துட்டேன். அது என்ன மீனுன்றதை காமிக்கிறேன் பாருங்க. இது வரைக்கும் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளேயே பிடிச்சதுல தம்பி தான் மொத ஆளு இந்த மீனை. ஏன்னா இந்த மீனை வந்து நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மீனை வந்து அவ்வளோ பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த மீன் எப்படி இருக்குன்னு. அதை எப்படி பிரதர் இதை பிடிச்சிங்க, என்னென்ன செஞ்சீங்க?
நார்மலாக ஒரு பையன் fishing போகிற மாதிரி தான் போனேன்.
Normal fishing. ஆ ஆ ஆ
normal fishing மாதிரி தான் போனேன். ஸோ ஒரு 2 மீன் அடிச்சுட்டு வீடியோ கீடியோ பண்ணிங்கன்னு வரலாம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு வந்து துபாய்க்கு போகிற டைமு.
ஆ அப்படி. ஓகே ஓகே,
நாளைக்கு போகிறான். இன்னைக்கு கடைசி fishing. இன்னையோட 2 வருஷம் கிட்ட ஆகுது, முடிய போகுது.
முடிய போகுது. ஆ ஆ ஆ ஆ
இன்னும் ஒரு அடுத்த மாதம் அப்படி வந்துடுவான். ஸோ அவனை கூட்டின்னு போகும்போது ஏற்கனவே 2 விரால் பிடிச்சிட்டேன்.
ம் சரி. எது இதே மாதிரியா?
விரால் கிடைக்கல. இதே மாதிரி இல்லை, வேற நாட்டு விரால்.
வேற நம்ம நாட்டு விரால் மாதிரி அந்த மாதிரி. ஆ ஓகே.
ஸோ நான் என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் தண்ணியில் டீப்பில் போகலான்னு சொல்லி இறங்கி போகும்போது
ம்
அடிச்சிட்டேன் மீன்.
மீன் அடிச்சாச்சு.
மீன் அடிச்சாச்சு.
ஆ ஆ ஆரஞ்சு கலர்.
மீன் வரும்போது வந்து ஆரஞ்சு ஆயிடுச்சு, ஆரஞ்சு கலரு.
ஆமாம். ஆ ஆ ஓகே.
நான் காசு பண்ணும்போது ஃப்ராகு உக்கு உல்டா ஆயிட்டு ஏதோ ஒரு காமன் கார்ப்பை தான், உப்பு காமன் கார்ப்பு கோல்டு கலர்ல இருக்கும்.
ஆ திரும்பிடுச்சு. ஆ ஆமாம் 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 ஆமாம்.
உக்காயிட்டு காமன் கார்ப்பு தான் அடிச்சுட்டேன், ஃபவுல் உக் ஆயிட்டுக்குதுன்னு நினச்சி வந்துட்டு அதை நினச்சேன்.
அதில் குத்தி வந்துக்கிட்டு இருக்குன்னு நினச்சிருக்காப்புல. ஆ ஆ ஆ ஆ
அப்போ என்ன ஆயிடுச்சு, கிட்ட வரும்போது பார்த்தா ஆரஞ்சு கலர் வராது.
விரால். ஆ
டக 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 நெஞ்சு எங்க அது போயிடும்.
அதை பார்த்த உடனே அதை எப்படியாவது கரை சேர்க்கணும்னு.
ஆமா, ஃபுல்லு வைப்ரேஷனு, ஃபுல்லு கையெல்லாம் உதறது வேற, இவ்வளோ தண்ணியில வேற.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ
தண்ணிக்குள்ளேருந்து பண்ணுற fishing வந்து பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஏன்னா நம்ம எப்படா பிடிச்சிட்டு அதை நம்ம எப்படா சேஃப்டி பண்ணணும்னு. ஏன்னா அதுக்குள்ளேயே நழுவி போயிடும். அதாவது கையில் பிடிக்க நழுவி போச்சுன்னா போச்சு. அதுதான் அந்த கட்டத்தில் காப்பாற்றிருக்காப்புல அதை.
உக்கப் பண்ணிட்டேன்னா, உக்கப் பண்றது நான் லைட்டாக தான் பண்ணுவேன், ரொம்ப வேகமாக பண்ண மாட்டேன்.
ம் ஆ சரி.
வாய்க்கிலையும் சில மீன்களாக ரிலீஸ் பண்ணுவேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓவர் அடி இது பண்ணக்கூடாது.
நான் லைட்டாக உக்கப் கொடுத்து எடுத்துன்னு வந்துட்டேன். ஃப்ராகு மாட்டின்னு இருக்கு, ஆரஞ்சு கலரு.
மேலே மாட்டிருக்கு. ஆ
அது ஒதிரிச்சனாக்கா கீழே விழுந்துரும்.
பிஞ்சிரும்.
அது தண்ணியில போயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி அடிச்சேன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க.
நான் யாருமே நம்ப மாட்டாங்க. இது வரைக்கும் இந்த போட்டோவை யாரும் காமிச்சது இல்ல, பார்த்ததும் இல்ல.
ஒன்றும் பண்ணல.
ஆ ஆ
ஸோ என்ன பண்ணேன், அப்படியே பொறுமையா அப்படியே பிடிச்சிக்கின்னு கத்துறேன், அரி வீடியோ வீடியோ வீடியோன்றேன்.
மறுபடியும் வேகமா வான்னு. ஆ ஆ ஐயோ கேமரா.
பார்த்தா கேமரா என்கிட்ட தாங்குது. அப்புறம் என்ன பண்ணேன், இப்படி பிடிச்சிக்கின்னு காய் கீஸ்ன்னு சொல்லி அப்படியே மெல்லமா தூக்கின்னு வந்தேன்.
ஆ ஆ
கீழே வந்த உடனே கொஞ்சம் அப்படியே உக்கு ஏறிச்சு, இன்னும் ஏறிச்சு, உக்கு ஸ்ட்ராங்காக ஏறிச்சு.
இன்னும் ஏறி இருக்கு ஸ்ட்ராங்கா. ஆ
ஃபுல்லு ஆரஞ்சு கலர் வராது.
ஆ
அவனுக்கும் பேச்சு வரல, எனக்கும் பேச்சு வரல. என்ன பண்றது?
மீனை பார்த்த உடனே.
ஆமா, போயிட்டு அங்க போயிட்டு ஒரு தவளை எடுத்துக்கின்னு தவளையில போட்டு அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல வந்து காப்பாத்தி கூட்டின்னு வந்துட்டேன்.
ஆ ஆ கொண்டு வந்தாச்சு, இங்க வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு.
ஏன் எடுத்து வந்துட்டேன்.
ஆ ம் ம் ம்
இம்மீடியட்டா அரை மணி நேரத்துல 3 விராலு, அதுல 1 ஆரஞ்சு, fishing க்ளோஸ், நேரா வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆமா, சேஃப்டி பண்ணணும்னு.
சேஃப்டி பண்ண வந்துட்டேன். ஏன்னா யாருமே பார்த்தது இல்லை அந்த மாதிரி, நானே பார்த்தேன்.
ஆ ஓகே. ஆமா, ஓகே, வேண்டாம்.
அது வீடியோல வேண்டாம், நான் போட்டோ மட்டும் உங்களுக்கு, நான் உங்களுக்கு போட்டோ, நீங்க அது வீடியோ வேண்டாம், போட்டோ மாத்திரம்.
இன்னொரு மீன் இருக்கு. ஆ ஆமா. ஆ
அப்போ இந்த ரெண்டாவது பிடிச்ச மீன் நீங்க காமிங்க நீங்க.
காமிக்கலாம். ஆ ஆ ஆ கண்டிப்பா.
ஆமா, ஓகே. ஸோ இதுதான் நடந்த கதை, சம்பவம்.
ஓகே. சம்பவம் சம்பவம் வந்து வேற லெவலான ஒரு சம்பவம்.
அதுக்கப்புறம் நான் கூகுளில் சர்ச் பண்ணேன்.
ஆ சர்ச் பண்ணி,
கூகுளில் பண்ண, வேர்ல்டுல எல்லாமே எங்கெங்க என்னன்னு இந்த கலர்ல இருக்குமா, இந்த கலர்ல இருக்குமா, எதுவுமே வரல, கிடைக்கல.
அதாவது இந்த மீன் பேரை போட்டு இருக்கான்னு. கிடைக்கல. ஆ போட்டா இந்தியாவிலே பார்த்துக்கோங்க, நம்பர் 1 இதுதான்.
போட்டோ நம்மளது தான், போட்டோ போட்டுக்கிறேன்.
இது வரைக்கும் யாருமே காமிக்காத ஒரு மீன். ம் ம்
அது நான் உங்களுக்கு போட்டோவும் கொடுக்குறேன், சில வீடியோஸும் கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு நம்ம
காமிக்கிறேன் மக்கள் பாருங்க, தமிழ்நாட்டுல பாருங்க, இது சகாய பார்த்துக்கிட்டே இருங்க
சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணதான் காமிக்கிறது.
பாருங்க. அதே மாதிரி சகாயோட இதையும் காமிக்கிறேன், அவரோட லிங்க. இந்த மாதிரி இல்ல, இதே மாதிரி வேற லெவலான மீன், வேற வேற மீன், புதுசு புதுசா காமிக்காத மீனெல்லாம் தம்பி போய் சூப்பரா பிடிச்சு பிடிச்சு தம்பியோட சேனல்ல காமிச்சுக்கிட்டே இருக்கான். அதையும் பாருங்க, அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. லிங்க் கொடுக்குறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன பிரதர்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா
அவங்க ஒரு லைக் பண்ணா நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும்.
ஒரு பூஸ்ட் தான். நீங்க லைக் போட போட, லைக் ஒரு லைக் ஒரு ஷேரு ஒரு கமெண்ட் பண்ண பண்ண எங்களுக்கு இன்னும் பூஸ்ட் ஆகும். ஏன்னா இன்னும் 2 மீன் சேர்த்து பிடிக்கணும்னு அந்த மாதிரி.
ஆமா, இன்னொன்னு வந்து புதுசா மீன் பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுறவங்க எல்லாம் வந்து எந்த டவுட் வேணா கேட்கலாம், எல்லாருக்கும்
ஆ டவுட் உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அதை நீங்க கண்டிப்பா கேட்கலாம்.
கேட்கலாம்.
உங்களுக்கு என்ன மாதிரி fishing பண்ணணுமோ அதையும் கேட்கலாம். நீங்க என்னென்ன உங்களுக்கு, அதாவது பொதுவா தூண்டில்ல, அதாவது நம்ம தூண்டி போட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட பயணம் வந்து தூண்டில் பயணம் தான். வலை போட்டு பிடிக்கிறதுல நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு ஆங்கிலர், நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு அழகு இல்லை. தூண்டில் மட்டும்தான். ஒரு மீனுக்காண்டி ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஒரு வாரம் ஆனாலும் அந்த ஒரு மீனை பிடிச்சிட்டு தான் நம்ம வருவோம்.
வருவோம்.
கரெக்டு தானே?
ஆமா, எனக்கு மொத்தம் ஒரு 10 மீன் பிடிக்கணும், 20 மீன் பிடிக்கணும்ட்டு இல்லை.
ஆமா. இல்ல
நான் இன்னைக்கு ஒரு தேடின்னு போறேன், ஒரு விராலை தேடின்னு போறேன்னா அந்த விரால் கிடைக்கிற மட்டும் அதே இடத்துல கிடைக்கலனாக்கா வந்துடுவேன்.
அதே இடத்துல. ஆமா, திருப்பி போய் அதே இடம் ட்ரை.
அதே இடம் அதை அடிக்கிற பிடிச்சே ஆகணும்.
அந்த மீன் ஆனா பிடிச்சே ஆகணும்.
ஸோ அது ஒரு எம் முடிச்சணும். நிறையா பிடிச்சி வேஸ்ட் பண்ணுறேனாக்கா அது வேஸ்ட் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா.
ஸோ எனக்கு இது கிடைச்சிச்சுன்னு வந்துட்டு ரொம்ப லக்கான்னு நினைக்கிறேன்.
சூப்பர் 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 செய்க.
அப்போது பாருங்க, யாருக்கும் கிடைக்காத சான்ஸ். நம்ம ஒரு விஷயம் பண்ண போகும்போது நம்ம வந்துட்டு அதை விரும்பி பண்ணுறோம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த விரும்பி பண்ணும் போது நம்மளுக்கு எவ்வளவோ கிடைக்குது.
கண்டிப்பா.
யாரையா இப்போ பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே வந்து ஒரு குட்டி போட்ட விராலு நான் கையால தொட்டேன்
ஆமா, ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த வீடியோ அடுத்து வரும் பாருங்க.
வரும்.
அது வந்து என்ன சொல்றது, ஒரு குஞ்சு மீன், அந்த வெறா மீனை வந்து தம்பி வந்து கையால போய் அந்த குஞ்சு மீனை தொடுறாரு. வெறால் மீன் வந்து கையை அடிக்குது. அந்த வீடியோ கூடிய சீக்கிரம் வரும் பாருங்க.
அப்புறம் அந்த அம்மா அந்த பெரிய விரால வந்து கீழே வச்சு தடவி கொடுக்குறேன்
ஆமா, அது லைவா நடக்கிற சம்பவம் இதெல்லாம். கேமராவை தண்ணிக்குள்ள வச்சு எடுத்தது. அந்த சம்பவத்தை பாருங்க, செம்மையா இருக்கும்.
எடுத்தது. அதெல்லாம் கூட சீக்கிரம் வரும். அது வந்து கர்நாடகா ஸ்பெஷல் ஃபார் இது தமிழ்நாடு, Madurai, நம்ம சிவா நகர்.
தமிழ்நாடு. Super super. ஆமா, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஓகே, ஸோ ரொம்ப நேரம் பேசிட்டா மீனுக்காரங்க காண்டிட போறாங்க.
வாங்க, இதுதான் நம்ம அந்த நினைச்ச மீன்.
நீங்க பேசுங்க.
இது வந்து தொட்டிக்குள்ள இருக்கிறனால இதோட கலர் கரெக்டா தெரில. வெளியே எடுக்கணும்னாலும் கொஞ்சம் அது பயங்கரமா சேட்டை பண்ணுவான். இது பாத்தீங்கன்னா இப்ப recent black colour, full orange பார்த்துக்கோங்க.
Orange and black, அது full orange. அந்த ஃபுல் ஆரஞ்சு ஃபுட்டேஜே தரேன் உங்களுக்கு.
தரேன் அந்த ஃபோட்டோ,
அப்புறம் இந்த
இதோட ஃபுட்டேஜும்.
இதோட ஃபோட்டோவும் தரேன்.
Okay okay. இது ஆனா பெண்ணா பிரதர்?
இது ஆண், இது ஃபீமேலு, இது மேலு.
ஒரு ஆமா, ஒரே தொட்டியில வச்சிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ரேரான ஒரு மீன்கள் அப்படின்றப்போ இந்த மாதிரி மீன்களை வந்து காப்பாற்றணும். காப்பாற்றி இது வந்து முடிஞ்சா பிரீட் எடுத்து குஞ்சு பொறிக்க வச்சு இதை வந்து வேற லெவலாக பண்ணணுன்றதுக்காண்டி தம்பி வந்து பாதுகாத்து நிறைய ஒரு விஷயம் பண்றாப்புல. கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எப்பயும் நம்ம சேனலை பாருங்க, தம்பியோட சேனலையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கு பயங்கரமான ஒரு பூஸ்ட். என்ன பிரதர்?
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஃப்ராக், இது ஃப்ராக் அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை. ஓகே, இது அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ இல்லை. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸு அவருக்கு ஒரு இது அது பார்த்துட்டு.
இது வந்து ஒரு சாம்பிள் காமிக்கிறாப்ல. காமிக்கிறாப்ல.
ஓகே, ஸோ
தம்பி வந்து ஒரு சின்ன செய்கை செய்யறாரு, அந்த மீன் வருதான்னு பாக்குறதுக்கு. அந்த போது பாருங்க அங்க அடிக்கிறதுக்கு. தம்பி வந்து அந்த மீனை வந்து இறை, ஏதோ ஒரு இறை அங்க வர மாதிரி ஒரு ஐடியா, ஒரு ஃப்ராகை போட்டு காமிக்கிறாப்புல.
Okay,
Super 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 brother. இங்க இருந்து அங்க வந்துருச்சு. செம்ம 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 செம்ம.
ஸோ இப்போ அதுக்கு ஆசை காட்டிட்டேன். இப்போ அதுக்கு ஒரு கோல்டு போட்டே போடணும், ஒரு ஃபுட்டு ஒன்று போடணும்.
ஒரு ஃபுட்டு ஒன்று அதுக்கு சாப்பாடு கொடுப்போம். சாப்பாடு கொடுக்குறப்போ அதையும் காட்டுறேன் பாருங்க.
இல்லை, இது வந்து ரொம்ப பொறுமையாலாம் இருக்காது மீன், செம்ம அடி அடிக்கும், செம்ம அடி.
அடிக்கும் அதோட ஃபைட்டிங்
இப்போ போட்டாக்க உங்களுக்கு லைவே நான் காமிக்கிறேன், காட்டலாம்.
காட்டலாம். இதோட இதை காமிக்கலாம்னு சொல்றாப்புல.
ஆ ஓகே, சாப்பாடு இருங்க, உங்களுக்கு ஒரு இப்போ காட்டுறேன், இப்போ காட்டுறேன்
சாப்பாடு ஏற போடுறது ஒரு கிளிப்பு காமிக்கிறேன்றாப்புல. இதோட அடி எப்படி இருக்கும்னு.
அடி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து இப்போ அந்த மீனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாப்புல. என்னன்னா நமக்கு அந்த தவளையை வச்சு அந்த மீன் வர்றதை காமிச்சாப்புல, அதுக்காண்டியே மீனோட வந்துட்டாப்புல. ஏன்னா அவனை ஏமாத்த கூடாதுன்னு. ஏன்னா அவனும் நம்ம பிள்ளை மாதிரி தான் இனிமேல் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அவனை ஏமாத்த கூடாதுன்னு அவனுக்கு ஃபுட்டு வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்கு ஃபுட்டுன்னு. அவனோட ஃபுட்டு இதுதான். இது வந்து கோல்டு ஃபிஷ், இவனோட ஃபீடு, இது இவனோட சாப்பாடு இதுதான். இந்த ஃபுட்டுக்கு அவனோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன மாதிரி ஒரு வேட்டைக்காரன்னு பாருங்க. அப்பதான் லைவா பார்த்தா தெரியும்.
ஸோ இது ஓப்பன் பண்ணி இந்த கேப் தருதா, இந்த கேப் மூலியமா தான் நான் ஃபுட்டு போடுவேன்.
ஆமா, ஓகே.
ஸோ நான் அந்த கேப் பண்ண உடனே அந்த மேலே வந்து நிற்கிது பாருங்க.
ஆமா, இந்த கேப்பு வர சாப்பாடு வரப்போகுதுன்னு அதுக்கு தெரியுது.
ஸோ தேடு. ஆமா, இப்போ க்ளோஸ் அப்ல வந்துருங்க.
வாங்க பாப்போம்.
மிஸ்ஸு அடி.
அவன் அடிச்சிட்டான் பாருங்க.
இப்போ இந்த பக்கம் அடி
அந்த அடி பாருங்க, இவனோட லைவ் அடியெல்லாம் பார்த்தீங்களா? இதுதான் சம்பவம்.
கொஞ்சம் கலங்கிடுச்சு.
சாப்பாடு எடுத்த உடனே
இங்கே ஒரு அடி அடிக்கும்,
இந்த பாருங்க, இந்த பாருங்க, லைவா யார் எடுக்கிறா? அவனா இவனா?
அதுதான் எடுக்கும். ஃபீமேல் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டு.
நின்ட்டான், அடிச்சிருவான்.
இல்லை அடிச்சிடும்.
அடிச்சிட்டான்,
அதான் அப்படிதான் விரால் ஸ்ட்ரைக் பண்ணும்.
அடிச்சிட்டான்.
ஸோ அதனால தான் நான் விரால் மிஸ் பண்ணுறது இல்லை.
இவனை அடிக்க போறேன், அடிக்க போறேன், ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இவங்களை ஏமாத்தினதுக்காண்டி தம்பி வந்து அவங்களுக்கு இற போட்டுக்கிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்காங்க அடிக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு எத்தனை மீன் பிரதர் இந்த மாதிரி? அப்போ
ஒரு நாளைக்குன்ட்டு இல்லை, ஒரு வாரத்துக்கு 60 மீன்.
ம் ம்
ஒரு வாரத்துக்கு 60.
ம் ஒரு வாரத்துக்கு 60 டெய்லி 5-6 5-6.
ஸோ 60னாக்கா ஒரே வாட்டி 60 போட மாட்டேன். ஒரு நாளைக்கு இதுக்கு இது எவ்வளோ சாப்பிட்டுச்சுன்னு பார்ப்பேன், அது எவ்வளோ சாப்பிட்டுச்சுன்னு பார்ப்பேன்.
ஆ ஆ
ஸோ தகுந்த மாதிரி தான் போடுவேன்.
ஆ ஆ செம்ம.
ஒரே வாட்டி கொட்டி விட்டுற மாட்டேன்.
இப்போ தெரியுதா அந்த மீனோட சைஸு? என் கையை பார்த்தீங்கன்னா தெரியும்,
1.5 கேஜி மேலே இருக்கும்.
1.5 கிலோவுக்கு மேலே. செம்ம மீன் பிரதர், செம்ம மீன் பிரதர். இப்போ அவனை ஏமாத்தினதுக்காண்டி அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. அடுத்து என்னன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்போது இதோட வீடியோவை முடிப்போம். ஏன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்த்துருக்கோம். இது வரைக்கும் யாரும் காமிக்காத ஒரு சம்பவம் இதெல்லாம். இது வந்து யார் நினைச்சாலும் உண்மைக்கே கிடைக்காது. எனக்கு கிடைச்சிருக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில். என்னை பொறுத்தளவு தம்பிக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். தம்பி ரொம்ப நன்றி, எனக்கு இதை காமிச்சதுக்கு, இதை பார்க்க வச்சதுக்கு, காமிச்சதுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, தேங்க்ஸ்ண்ணா. ஆனால் கூட சீக்கிரம் வந்து அந்த ஆரஞ்சு இது வீடியோவும் நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பாக அந்த ஆரஞ்சு ஃபிஷ்ஷு வரும், வீடியோ வரும் கண்டிப்பாக, அதையும் பாருங்க.
வரும். ஸோ அது கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி இப்படியும் போகிறதுனால, ஏன்னா பிடிச்சிட்டேன், எனக்கு தெரியாது அது கிடைக்கும்ன்ட்டு.
Okay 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 okay. ஆ பிடிச்சாச்சு. ஓகே ஓகே.
கடவுள் புண்ணியத்தில் நான் பிடிச்சிட்டேன். ஸோ நல்லா இருக்கிறவங்க, நல்ல மனசு இருக்கிறவங்க, எதனா யாராக இருந்தாலும் சரி ஒரு குத்தம் போட்டுனா இருப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் இருக்கும். ஆ okay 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 okay
ஸோ நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரியாது, கேமரா ஒன்றும் போட்டு பார்க்கல நான்.
ஓகே
ஸோ கூடிய சீக்கிரம் அது கூட நான் ரிவீல் பண்ணுறேன்.
okay.
ஒரு ஷார்ட்ஸ் இருக்குது, அந்த ஷார்ட்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு.
ம் ஓகே, அதை போட்டுருவோம்.
இன்ஸ்டாகிராமில் போனால் கூட உங்களுக்கு வரும்,
அனுப்பிச்சு நான் லிங்க் 2-3 லிங்க் உங்கள் இதில் அனுப்புகிறேன்.
அதில் இருக்கும், ஆரஞ்சு இருக்கும்,
எல்லாத்தையும் பாருங்கள். தம்பிக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். நாங்கள் இதே மாதிரி ஆரஞ்சு இல்லை, அடுத்து ரெட்டுக்கெல்லாம் போவோம்.
ரெட்டு கலர். நான் எவ்வளோ நாள் நான் சின்ன வயசுல யோசிச்சு ஆரஞ்சு கலர் கிடைச்சா எப்படி இருக்கும், அது இப்போ கிடைச்சிச்சு.
ஆமாம், அடுத்து வேற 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 புதுசு புதுசாக நம்ம காமிப்போம், லைவாக காமிப்போம்.
ஓகே
அதான் மேட்ரு மெயினாக. அப்போ ஓகே கைஸ், பார்ப்போம்.
ஓகே,
எல்லாருக்கும் பை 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 பை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க எப்பயுமே. okay.
Okay guys, bye.